Hi viewers, இந்த லோக்சபா தேர்தலுக்காக தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்கும் என்பதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இதை அலசுவதற்கு முன் தேமுதிக முந்தைய தேர்தல் செயல்பாடுகளை ஆராய வேண்டும். இரண்டாயிரத்தி ஆறில் தான் தேமுதிக முதன் முதலில் தேர்தலில் நின்றது. அப்போதுக்கு நல்ல வாக்கு வங்கி பெற்றிருந்த தேமுதிக வரிசையாக பின்னடைவை சந்தித்தது. கடைசியாக நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் மிக மோசமாக தோல்வியை சந்தித்தது. தேமுதிக முதல் முதலாக போட்டியிட்ட தேர்தலான இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் ஒரு தொகுதியில் மட்டுமே வென்றது. இருபத்தெட்டு லட்சம் வாக்குகளை தேமுதிக பெற்றது. சதவீதம் அடிப்படையில் பார்த்தால் எட்டு புள்ளி முப்பத்தெட்டு சதவீத வாக்குகளை தேமுதிக பெற்றது. விஜயகாந்த் மட்டும் தேர்தலில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்பது லோக்சபா தேர்தலில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது இடங்களில் தமிழகத்தில் தேமுதிக போட்டியிட்டது. இதில் ஒன்று கூட தேமுதிக வெற்றி பெறவில்லை. ஆனால் முப்பத்தோரு லட்சம் வாக்குகளை வென்றது. பதிவான வாக்குகளில் மொத்தம் பத்து சதவீதம் வாக்குகளை தேமுதிக பெற்றது. இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்த தேமுதிக தேர்தலை சந்தித்தது. இந்த தேர்தலில் போட்டியிட்ட நாற்பத்தோரு தொகுதிகளில் இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் தேமுதிக வென்றது. ஆனால் இந்த தேர்தலில் தேமுதிகவின் வாக்கு சதவீதம் குறைந்தது. இந்த தேர்தல் தேமுதிக எழுபது ஏழு புள்ளி ஒன்பது வாக்குகளை மட்டுமே பெற்றது. இரண்டாயிரத்தி பதினாலில் நடந்த லோக்சபா தேர்தலில் தேமுதிக பாஜக, பாமக, மதிமுக, கொங்கு மற்றும் மக்கள் தேசிய கட்சி கூட்டணியை வைத்து போட்டியிட்டது. ஆனால் நாற்பது தொகுதிகளில் பதினாலில் போட்டியிட்ட தேமுதிக ஒன்றில் கூட வெற்றி பெற முடியவில்லை. மிக மோசமான தோல்வியை தழுவியது. இதன் வாக்கு சதவீதம் ஐந்து புள்ளி ஒன்றாக குறைந்தது. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணியில் தேமுதிக இடம் பிடித்தது. சிபிஐ, சிஎம்எஃப், மதிமுக, விசிக ஆகிய கட்சியுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தது. ஆனால் தேமுதிக இதில் தோல்வியை தழுவியது. இந்த தேர்தலில் ஒரு தொகுதியை கூட தேமுதிக வெல்லவில்லை. இதில் வெறும் ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை மட்டுமே தேமுதிக பெற்றது. இரண்டாயிரத்தி பதினாலில் பத்து சதவீத வாக்குகளையும், இரண்டாயிரத்தி பதினொன்னில் ஏழு புள்ளி ஒன்பது வாக்குகளையும், இரண்டாயிரத்தி பதினாலில் ஐந்து புள்ளி ஒரு வாக்குகளையும், இரண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டு புள்ளி ஒரு வாக்குகளையும் பெற்று மிகவும் குறைந்த நிலையில் தேமுதிக உள்ளது. இப்படி மோசமாக எல்லா தேர்தலிலும் வரிசையாக தோல்வி அடைந்து கூட குறைந்த வாக்கு வங்கிகளை பெற்றுக்கூட தேர்தலில் தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க எல்லா கட்சிகளும் தேமுதிகவை படையெடுத்து வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு காரணம் கேப்டன் விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முன்னாடி செஞ்ச நல்ல விஷயங்களுக்காக மக்கள் எல்லாருமே கேப்டன் பக்கம் இருக்காங்க அப்படின்றத இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. கேப்டன் மேலே மக்களுக்கு எப்பயுமே ஒரு மரியாதை இருக்குது அப்படின்றத வந்து இன்றைக்கு கூடிய அரசியல் தலைவர் எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால தான் இத்தனை நாள் விஜயகாந்த் அவர்கள் அமெரிக்காவில் உடல்நிலை சிகிச்சை பெற்று வரும்போது கூட விஜயகாந்தை நலம் விசாரிக்காதவங்க இன்னைக்கு அரசியல் தேர்தல் வரப்போகுது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தருடைய வீட்டை போயிட்டு விஜயகாந்தை சந்திச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அரசியல் நோக்கங்களுக்காகத்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு அவருடைய உடல்நலம் விசாரித்தேன் அப்படிங்கிற மாதிரி தகவலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தெரியும், உள்ளே வந்து அரசியல் சார்ந்த விஷயங்களை தான் போய் பேசுகிறாங்க. விஜயகாந்த் கிட்ட அரசியல் நிலவரம் குறித்து தான் சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் விஜயகாந்த் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜயகாந்துக்கு இன்னைக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மதிப்பை அவங்க பயன்படுத்திக்கிட்டு வெற்றி வாகை சூடலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் விஜயகாந்த் அவர்களை இன்னைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜயகாந்த் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட நபருக்கு இருக்கக்கூடிய மதிப்பை இன்னைக்கு தங்களுடைய கட்சிக்கு பயன்படுத்திக் கொள்வதற்காக எல்லா கட்சியும் வந்து விஜயகாந்த் வீட்டில் காவ காத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்தளவு விஜயகாந்துக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்குது மக்கள் மத்தியில். மேலும் விஜயகாந்த் அவர்கள் தனித்தென்று போட்டியிட்டாலே கிட்டத்தட்ட எல்லா இடங்களிலும் வெற்றி வாய்ப்புகள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் விஜயகாந்த் அவர்கள் எந்த கட்சியோட கூட்டணி அமைக்க போறாரு அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் விஜயகாந்த் அவர்கள் நல்ல ஒரு கூட்டணி கூட அவர் சேர்ந்தார்னா கண்டிப்பாக அவருக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும், மக்களுக்கும் நல்ல விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மேலும் ரஜினி அவர்கள் இன்னைக்கு விஜயகாந்தை சந்திச்சு பேசியிருக்காரு. அவர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு நல்ல நண்பராக இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் ரஜினி வந்து இந்த தேர்தலில் நான் போட்டியிட மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் நீர் பிரச்சனை யார் தீர்த்து வைக்கிறாங்களோ அந்த கட்சிக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரஜினி அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் ஸ்டாலின் அவர்கள் விஜயகாந்தை சந்திச்சுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அவர் உடல்நிலை சரியில்லை, அவர் அதனால தான் பார்க்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் நேற்றே பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் அரசியல் ரீதியாக வந்து அவரை மீட் பண்ணிட்டு எங்களை சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இன்னைக்கு இரண்டாவது முறையாக ஸ்டாலின் வந்திருக்காரு. ஸோ விஜயகாந்த் என்ன முடிவெடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க விஜயகாந்த் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.